ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா பேக்ரவுண்ட்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்னைக்கு புதுசாக ஒரு வீடியோ போடலான்னு தான் வந்திருக்கோம். வீடியோ என்னன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க போகலாமா? வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க வெல்கம்லேருந்தே போகலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம எப்போதுமே சாமி கும்பிட்டு தாங்க ஒரு வேலையை செய்வோம், எந்த வேலை செஞ்சாலும். அது இப்போ நம்ம வேற புது வீட்டுக்கு வந்திருக்கோங்க, அதாங்க. அதனால் விளக்கேற்றி ஃபஸ்ட்டு நம்ம நம்ம வேலைகள் எல்லாத்தையும் ஆரம்பிக்கலாம்னு சொல்லியிருக்கோம். ஆமாங்க, நாங்கள் அந்த வீட்டிலேருந்து இந்த வீட்டுக்கு இப்போ மாற போகிறோம், ஷிஃப்ட் ஆக போகிறோம். அதனால நாங்கள் வந்து இந்த வீட்டுக்கு வந்திருக்கோம். இப்போ சாமி கும்பிட்டாச்சு. இப்போ நம்ம வீட்டை பார்க்கலாமா? இதுதான் எங்கள் வீட்டு ஹாலு. என்ன மோசிகா, ஹால் தானம்மா? ஆ, ஹால் காமிக்கலாமா? பாருங்க, எங்கள் வீடு நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். இது ஹால். நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு என்ன, கிச்சன். கிச்சன் பார்க்கலாம் வாங்க. நல்லா இருக்குதா கிச்சன்? நெக்ஸ்ட் ரூம் போகலாம். அங்கே கொஞ்சம் இன்னும் லைட்டு போடல. இந்த ரூம்குள்ளே கொஞ்சம் லைட்டு இன்னும் போடல. இந்த ரூம் எப்படி இருக்கு பார்த்து சொல்லுங்க. நல்லா இருக்குதா மோசி?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? ஆ சரி, நெக்ஸ்ட் ரூம் போகலாமா? இந்த ரூம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த ரூம்ல கொஞ்சம் திங்ஸ் எடுத்தாந்து வச்சிருக்கிறோம்.
இனிமேதான் இருக்கணும்.
இனிமே தான் எல்லா திங்ஸும் எடுத்து ஏற கட்டி வைக்கணும். அப்புறமா இன்னொரு நாள் வந்து எல்லாத்தையும் நாங்கள் எடுத்து ஏற கட்டி ஷிஃப்ட் ஆகிட்டு இன்னொரு நாள் ஒரு வீடியோ போடலாம்.
இன்னொரு வீடியோ போடுறோம்.
அப்படிதானே மோசிமா? ஆ, அப்போ ஹர்ஷா வருவா. அப்படிதானே மோசி? ஹர்ஷா இல்லாமல் நாங்களாம் வீடியோ போடுறோம். மோசிகா நாங்கள் புது வீட்டுக்கு வரோம்னாலே வேகமாக வந்துட்டாங்க. வாங்க, இன்னும் ஃபேனு லைட்டு எதுவுமே அந்த அளவுக்கு செட் பண்ணல. நல்லா இருக்குதா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டு வாசல்? எங்கள் வீடு எப்படி இருக்குன்னு எல்லாரும் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா, மோசிமா அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க,
மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.